18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்க மக்களே, இது News18 Darbar. இன்னைக்கு ஒரு சூப்பரான நாளுங்க. அதாவது திருவண்ணாமலையில மகாதீபம் ஏத்தி நம்ம வீட்டிலெல்லாம் அகல் விளக்கை ஏற்றி அப்படியே ஜெகஜோதியா கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நாட்டு நடப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் லேசா பார்க்கணும்ல. எடுத்து வச்சிருக்கோம், ஒன்று ஒன்றா கொடுக்குறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு இடத்துல பக்தி அப்படின்னு வந்துட்டா அங்க நெரிசலாவது ஒன்னாவது, எங்க கண்ணு முன்னாடி தீபம் மட்டும்தான் அப்படியே ஐயன் தெரிவாருன்னு சொல்லி எல்லா மக்களும் திருவண்ணாமலையில போய் குமிய தலையா கடல் அலையா அப்படின்னு என்ற அளவுக்கு கூட்டத்தை பாருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கொஞ்சம் கொஞ்சமா நேரம் போய்கிட்டே இருக்கு. எப்ப மணி 6 ஆகும் அப்படின்னு கீழே இருந்து மேல வாக்காக, மேல இருந்து கீழே வாக்காக, கீழே இருந்து சிக்னல் கொடுத்த உடனே அந்த பெரிய கொப்பரையில 4500 லிட்டரு நெய்யை ஊத்தி அப்படியே காடா துணியில திரிய வச்சு ஏத்துறாங்க பாருங்க. அரோகரானு எல்லாரும் பக்தி மயத்துல திளைக்காக. நாம நினைச்சா திருவண்ணாமலைக்கெல்லாம் போயிட முடியாது. அவன் நினைக்கணும், வாயான்னு கூப்பிடணும், அப்பதான் போக முடியும். அப்படித்தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். எங்களுக்கு கூப்பிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நீங்களும் அவர் கூப்பிடும் போது சர்ருன்னு போயிருங்கன்னு வேற சொல்றாங்க.
இங்க வந்துட்டு போனாங்கன்னா, அண்ணாமலையரை பார்த்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டேன். அதை பார்த்த உடனே ரொம்ப அந்த ஃபீலிங் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தமிழர் திருநாள் மாதிரி இது தமிழ்நாட்டில் ஒரு மிக சிறந்த ஒரு விழாவா இது நடத்திக்கின்னு இருக்காங்க.
ரொம்பவே எக்ஸலண்ட் தர்சன், ரொம்ப கூஸ் பம்ப் மொமெண்டா இருந்துச்சு.
அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் கொடுக்கறப்போ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மொமெண்ட்ல மலை உச்சியில தீபத்தை பாக்குறப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பஞ்சபூதமா நீங்க இங்க அற்புதமா பார்த்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கு.
அது தீபத்தை பார்த்தாதான் ஒரு மனசு திருப்தியா இருக்கும். ஒரு ஐயாவை பார்த்த ஞாபகம் வந்துடும். ஆக்சுவலா
ஒன்னும் சொல்றதுக்கே இல்ல, அவ்வளோ அண்ணாமலையானுக்கு தான் எல்லாமே.
I felt like Shiva is with me.
Om Namachivaya, Om Namachivaya.
இப்ப பார்த்தா நாம எந்த கண்ட்ரியில இருக்கோம் அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஏங்க வெளிநாட்டுல இருந்து பக்கத்துல இருக்கிற மாநிலத்திலிருந்து குமிஞ்சிருக்காங்கல்ல.
స్వామిని దర్శించడం వల్ల మేము అనుకున్న కోరికలన్నీ నెరవేరుతున్నాయి.
ಹೆಸರು ಅನುಷಾ ಅಂತ, ಬ್ಯಾಂಗ್ಳೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ. ಇಲ್ಲಿ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಲಾಸ್ಟ್ ವೆನೆಸ್ಡೇ ಬಂದಿದ್ದು, ತುಂಬಾ ವೈಬ್ ಚೆನ್ನಾಗಿತ್ತು.
మాది శ్రీకాకుళం జిల్లా పాతపట్నం. బాగుందండి. ఆ దేవుడిని శివయ్యని చూసినట్టుగా మాకు అనిపిస్తుంది.
The experience has been amazing. It's been enlightening. We've found Ramana, we've found the Divine Mother, we've found
మేము వాళ్ళల్లో ఒక నాట్యం దేవుడికి, ఆ అరుణాచల శివుడికి అర్పిస్తూ ఇక్కడ గిరి ప్రదక్షిణ చేస్తూ చేయటం చాలా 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 ఆనందంగా ఉంది.
ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಯಾವಾಗ ಬಂದಾಗೂ ಅಷ್ಟೇ ಈ ರಶ್ ನಾವ್ ನೋಡೇ ನೋಡ್ತೀವಿ. ಸೊ ತುಂಬಾ ಸ್ಪೆಷಲ್ ಟೆಂಪಲ್.
கோயிலை பத்தி என்ன சொல்றது, அவரு இங்கதான் இருக்காரு, கடவுள் இங்கதான் இருக்காரு. அப்ப எங்களுக்கு இங்க வந்ததே கொஞ்சம் சந்தோஷம் தான்.
Tiruvannamalai, Arunachala Shiva. So very special place for me. It's like the Adiguru Annamalai Harohara.
Agniveer திட்டத்தில் அப்படியே இணைஞ்சவங்க ஊரன் ட்ரைனிங் எடுத்து மிடுக்கா நடைய போட்டு எல்லையில போய் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போறோம்னு போனாக வாருங்க. இந்த பக்கம் தீபம் ஒரு பக்கம்னா இந்த பக்கம் வீரம் ஒரு பக்கம்னு ரெண்டும் ஜெகஜோதியை சேர்ந்து போகிற அழகை பாருங்க. இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் எல்லாரும் இது பண்றாங்க. அப்படி நம்ம பார்லிமெண்ட்ல ஒரு மாற்றுத்திறனாளி அப்படியே போயிருக்கிறாங்க. அந்த பக்கம் பிரியங்கா காந்தி வந்திருக்காங்க. ஒரு செல்ஃபி எடுக்கலாமேன்னு சொன்ன உடனே டக்குன்னு பிரியங்கா காந்தி இதுல என்ன இருக்குது வாங்கன்னு சொல்லி அவங்களும் அவங்களோட உட்காந்து செல்ஃபி எடுத்து நாங்கள் எப்பயுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு காட்டுறாங்கல்ல, அதையும் நம்ம கொண்டாடணும்ல.
इनका पूरा काम करती है और घर संभालती है पूरे के पूरा। और और पहली बार दिल्ली आई है।
प्रियंका, आप एक पे बोलेंगी आप एक।
மல்லிகார்ஜுனா கார்கே இருக்கார் இல்லையா, காங்கிரஸ் தலைவர் ஐயா, அவங்களுக்கு கொஞ்சம் வயது வேற, அதனால கொஞ்சம் வலி ஏற்பட்டு போச்சு. அப்படியே ராகுல் காந்தி ஐயா அதை பார்த்துட்டு போய் மசாஜ் பண்ணி விட்டாருங்க. ஏங்க தலைவர் தொண்டர்லாம் வேறங்க, இங்க தாங்க இருக்குது ஒத்துமைய.
எம்ஆர் விஜயபாஸ்கர்னு ஒரு ஐயாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப நாளா சீன்லே இல்லை. ஆனா டக்குன்னு வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் ஆணித்தரமா சொன்னாரு. ஆனா அவர் பேரை சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு, யாரை சொன்னாரு, பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிரும்.
வண்டியில வேன் ஓட்டுற ஆளுகளை ஏத்தி விட்டு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றதான். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஓட்டுனா அவங்களுக்கு வண்டி கொடுக்குற நிலைமை, அவ்வளவு நிலைமை இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய போக்குவரத்து துறையில பேருந்துகள் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு காரணம் இதுதான். இதை கூட்டணி கட்சியெல்லாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆறு வாயை திறக்கிறது கிடையாது. ஆறு வாயை திற, இது உண்மை. நேற்று பேப்பரை பாரு, குளித்தலைக்கு என்ன டிரைவர் கண்டக்டருக்கு எதுல ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த அரசினுடைய நிலை. அந்த திமுக காரன் முடிவு பண்ணிட்டான், இன்னும் 3 அமாவாசை தான் முடிஞ்சுது, அதுக்குள்ள அடிக்கிறத அடிச்சுக்கலாம்னா எங்க பார்த்தாலும் ஊழல், எதுல பார்த்தாலும் ஊழல். அதுலயும் இந்த ஊர்ல ஒரு மந்திரி இருந்தார், இப்ப எம்எல்ஏவா இருக்கார். 3 இலாக்காவில் இருந்தார். ஒன்னு போக்குவரத்து துறை, இன்னொன்னு மின்சாரத்துறை, இன்னொன்னு டாஸ்மார்க் மதுவிலக்கு துறை. இந்த 3லயுமே அவர் பண்ணாத ஊழலே கிடையாது.
திமுகவை எதிர்க்கிறதுக்கு விஜய் மட்டும்தான் இருக்காருன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நாங்க ஒரு தேசிய கட்சி இருக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குது, நாங்க தாங்க வலுவா எதிர்ப்போம், எங்களை தவிர்த்து யாரும் எதிர்க்க முடியாது அப்படின்னு சொன்னவங்க நம்ம வானதி அக்கால்ல.
யாரால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல மக்கள் இருக்கிறார்கள். அதனால் அதற்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு சொன்னா இன்று இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவை தோற்கடிக்கின்ற ஒரே கூட்டணி. இதை புரிந்து கொண்டு அத்தனை பேரும் இந்த அலங்கோல ஆட்சியை, அரைகுறை ஆட்சியை, திராவிட மாடல் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியை அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கான வலிமையும் பலமும் மக்கள் செல்வாக்கும் இருக்கின்ற ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. அதனால வலுவிழந்திருக்கு. ஒரு சில எண்ணிக்கை நம்பரோட எண்ணிக்கையில வச்சு பார்த்தாலும் நாங்க தான் பலமா இருக்கிறோம். அதிமுக பெரிய கட்சி இல்லையா? பிஜேபி பெரிய கட்சி இல்லையா? அப்ப அங்க இருக்கிறது மட்டும் என்ன பெரிய கட்சிகள் எல்லாம்? கம்யூனிஸ்ட் பெரிய கட்சியா? காங்கிரஸ் பெரிய கட்சியா? எல்லாம் நம்பர்ல எழுதி எழுதி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே.
அதாவது அமித்ஷா விஜயை பார்த்து பேசுவாங்களா? அது அவங்களுக்கு தான் வெளிச்சம், அதெல்லாம் நாங்கள் சொல்லப்படாது. இப்போ ஓபிஎஸ் ஐயா போனாரு, ரெண்டு பேரும் டீயை குடிச்சு பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னு ஏன்ட்ட கேட்டால் நான் சொல்ல முடியுமா? சீக்கிரட்டு கம்பெனி சீக்கிரட்டை வெளியில சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க.
யாரு யாரை எப்ப பார்க்கணும், எப்படி பார்க்கணும் எல்லாம் வந்து டெல்லிக்காரங்க கரெக்டா பார்ப்பாங்க.
ஓபிஎஸ் வேற இன்னைக்கு அமித்ஷா மீட் பண்ணியிருக்காரு, ஆடிட்டர் மூர்த்தியோட போய் மீட் பண்ணியிருக்காரு.
அது உங்களுக்கு எல்லாம் தெரியுது இல்ல?
அது அந்த சந்திப்பு வந்து தமிழகத்தை வந்து அரசியல் மாற்றத்திற்கு ஏதாவது
அதான் சொன்னேன், ஒரு மாசம் பொறுங்கப்பா, இதை விட பிரம்மாண்டமான கூட்டணியா நாங்க கொண்டு வரோம். யாருங்க சொன்னது திமுக வாக்கு பிரியான்னு?
வாக்குகள்.
இந்த தடவை திமுக கட்சிக்காரங்களே இவங்க எப்பங்க வீட்டுக்கு போவாங்கன்னு கேட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அராஜகம் கட்சியிலையும் நடக்குது, ஆட்சியிலையும் நடக்குது. திமுக ஓட்டெல்லாம் திமுக போகணும் இந்த தடவை நினைக்காதீங்க. திமுக காரங்களே எப்படியாவது இந்த கவர்மெண்ட் போனா போக போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் தொகுதி இருக்கலாம், முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி ஐயா ஒரு விஷயத்தை ரொம்ப கணக்கா சொல்றாங்க. பஞ்சு மிட்டாய லவக்குன்னு பிடிச்சா பொசுக்குன்னு அமைக்கிறா, அதை மாதிரி ஏடிஎம்காவை எடப்பாடி கபக்குன்னு அமைக்கி விட்டாரு. அதனால எனக்கு அங்க சரி விட்டாரு, நான் திமுக வந்துட்டோம்ல.
அப்படின்னு அவர் வந்த காரணத்தை சொல்றார்.
அவர்களுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் மீது பொய் வழக்கு போட்டார்கள். ஆனால் அந்த பொய் வழக்கு அவர்களே திருப்பி வாபஸ் பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த அளவில் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களுடைய ஆட்சி மிக நன்றாக இருக்கிறது என்பதை சாதாரண மக்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக சில பேர் விமர்சிக்கிறார்களே தவிர, அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு தளபதியார் அவர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. மீண்டும் இரண்டாவது முறை தளபதியார் அவர்கள் முதலமைச்சராவது உறுதி.
நம்ம காங்கிரஸ் ஐயா செல்வ பெருந்தகையா சடக்குன்னு வந்தாங்க. நாம கரெக்டாக இருக்கணும், இருக்கிறோம், கூட்டணி அப்படி அவங்க தான் ஜெயிப்பாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கோம், மலை மலர் மற்றதெல்லாம் நடக்கும்காக என்னதான் தெரியலை.
இன்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜி, தலைவர் ராகுல் காந்திஜி ஒரு குழு அமைத்திருந்தார்கள். 5 உறுப்பினர் கொண்ட குழு. இந்த தலைவராக leadership under Girish Chodankarji, all India incharge, எங்களுடைய மாநிலத்தின் பொறுப்பாளர், அவர் தலைமையில இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த குழு மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறது. அவர்கள் குழு அமைத்த பிறகு எப்பொழுது அமைக்கிறார்களோ அந்த பேச்சுவார்த்தை தொடங்கும். இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருந்தது, கிழக்கா வடக்கா மேற்கா தெற்கான்னு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குதுன்றது இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம் இன்றைய சந்திப்பு.
அப்படியே நம்ம முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியா இருக்காங்களா, அவங்க வந்தாங்க. இங்கே பாருங்க, நானும் அங்கிருந்து வந்து 25 வருஷம் ஆகிப்போச்சு. நான் இங்கே அமைச்சராக வேற இருக்கேன். நான் வாட்டுக்கு செவனேன்னு இருந்தா என்னைய போட்டு வம்புக்கு இழுத்த மாதிரி இழுத்துக்கிட்டே இருந்தா, மிஸ்டர் ஜெயக்குமார் அவர்களே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்காருலா.
சார், நான் திமுகவுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. இன்னும் பழைய பல்லவியே ஜெயக்குமார் பாடிக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு புதிய ராகம் கிடைக்கவில்லை. ஜெயக்குமார் புதிய ராகத்தை பாடினால் நன்றாக இருக்கும். பழைய பல்லவியை பாட வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம். அன்றைக்கு நாங்கள் எடப்பாடி வந்து அன்றைக்கு சாதாரண உறுப்பினர், மாவட்ட செயலாளர் தான். நாங்கள் நல்ல அந்த பொறுப்புகளிலே இருந்தவர்கள். எனவே நாங்கள் எடப்பாடியை என்றைக்குமே ஒரு பொருட்டாக கருதியது கிடையாது.
அதாவது இந்த பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ ஒரு இடத்துல இவரை கொஞ்சம் நோண்டிருப்பா போல் இருக்கு. அவர் சொல்றாரு, இவர் ஆளுநருக்கு கேட்டிருப்பார் போல் இருக்கு, அதுவும் கிடைக்கல. சரி அந்த பக்கம் துணை குடியரசு அதுவும் கிடைக்கல. இப்படி எல்லாம் கிடைக்கல உடனே என்னைய பிடிச்சி யார் யாருன்னா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நட்புக்குள்ள இருக்கிற அங்கலாய்ச்சிக்கிறார்.
பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார். தானும் இருக்கிறேன், எனக்கு பாவம் கவர்னர் பதவி எதிர்பார்த்தாரு.
துணை ஜனாதிபதி பதவியை எதிர்பார்த்தார், எல்லாம் எதிர்பார்த்து கிடைக்கல. நானும் கட்சியில் இருக்கேன்னு என்னை காமிக்கிறதுக்காக வேண்டி என்னை உதாரணமாக சொல்லி இருக்கின்றார். நான் பிஜேபியுடைய பி டீமா இருந்தால் அவர் சொல்லுவாரா, காட்டி கொடுப்பாரா? எனவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சி டீம் பி டீம் எல்லாவற்றையும் சொல்லிட்டோம். ADMK B team, C team எது, ஸ்லீப்பர் செல் எது, எல்லாம் சொல்லிட்டோம். நாங்கள் உண்மையான திராவிட மாடல் ஆட்சிக்கு தலைவர் தளபதிக்கு துணை நிற்பவர்கள்.
அடுத்து நம்ம முதல்வர் ஐயா ஒரு விஷயத்தை சொல்றாங்க, யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்காதீங்க, அவங்க அப்படித்தான் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, நான் இருக்கிறேன், துணிஞ்சு வாங்க, உங்களுக்கான எங்க அப்பா செஞ்ச மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு விட்டுருவோம், நீங்க தான் எல்லாமே அப்படின்னு நம்ம மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு ஊக்கம் கொடுக்கிறாருங்க.
இப்போ சில பிற்போக்குவாதிகள் இவங்கெல்லாம் மக்கள் பிரதிநிதிகளாக என்ன செய்ய போறாங்கன்னு நினைக்கலாம். அவங்களுடைய தரம் அவ்வளவுதான். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நொடியிலும் நீங்க தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது, சோர்வடையக்கூடாது. தலைவர் கலைஞரையே நீங்கள் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு செயல்படணும். தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு முறை ஒரு விபத்தில் சிக்கினார், விபத்தை எதிர்கொண்டார். அதனால் அவருடைய கண்ணில் கூட பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் அந்த வலியை கூட பொறுத்துக்கிட்டு இறுதி வரை சமூகத்துக்காக உழைச்சார். ஏராளமான இலக்கிய படைப்புகள், உடன்பிறப்புகளுக்கு கடிதங்கள், தமிழ்நாட்டு வரலாற்றை திருத்தி எழுதின அறிக்கைகள், திட்டங்களை அவரால் கொடுக்க முடிஞ்சிச்சு. கண்ணில ஏற்பட்ட பாதிப்பு அவர் மனசை பாதிக்கல. தலைவர் கலைஞர் முதுமை காலத்துல சர்க்கரை நாற்காலியை தான் வலம் வந்தார். சர்க்கரை நாற்காலி இருந்தபடி எப்படி பம்பரமா சுழன்று சுழன்று உழைச்சார்னு உங்களுக்கு தெரியும். இந்த will power தான் அரசியலுக்கு அவசியம், மனிதர்களுக்கு அவசியம். அதை நீங்க எல்லாரும் வளர்த்துக்கணும். ஒட்டுமொத்த திறனாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தன்னம்பிக்கையை எப்படி உருவாக்குவது என்று ஆலோசித்து தான் இப்படி ஒரு சட்டத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் ஆற்றப்போகிற பணிகளை பார்த்து இதை மற்ற மாநிலங்களையும் முன்னெடுக்கணும். இதுதான் உண்மையான சமத்துவத்தையும் சமூக நீதியும் நோக்கி பயணமாக இருக்கும்.
அப்படியே ஏற்காட்டில் ஒரு அண்ணாச்சி இந்த காலைல ஸ்கேட்டிங்கை மாட்டிக்கிட்டு சர்ருன்னு மலையில் டர்ருன்னு போயிருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 40-50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்காரு. நம்ம ஆளுக்கு ஊரம் பயந்து போனாங்க.
அடுத்த நேரம் மக்கள்கிட்ட போகிறோம். நீங்கள் குழந்தைகளை நல்லா கவனிப்பீங்க, நல்லாவே தெரியும். ஆனால் இந்த காலையில் எந்திரிச்ச உடனே அவுக்கு அவுக்குன்னு திணிச்சு பள்ளிக்கூடத்தில் ரெண்டு பையில வாழைப்பழத்தை போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ, அங்கே போய் தின்னுன்னு, அங்கே என்னடானா ஹே 5 நிமிஷம் தான் உள்ளே வரணும்னு சொல்லி வேக வேகமாக சாப்பிட வச்சு ஒரு தம்பி என்ன பண்ணிருக்கான், வாழைப்பழத்தை சாப்பிட்ருக்கான், சடக்குன்னு மூச்சு குழாய் அடைச்சி போச்சு, உசுறு போச்சு. அதனால நீங்கள் இந்த புள்ளக்காடுகளை எப்படி சரியாக ட்ரீட் பண்ணுறீங்களா இல்லையா, என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க அப்படின்னா கொஞ்சம் சொல்கிறாங்க.
இந்த கிளைமேட்டுக்கு அந்த வாழைப்பழம் வந்து சாப்பிட்டது வந்து உடம்பு ஏற்றுக்காததுனால அது உருவாக்கி.
பழத்தெல்லாம் நல்லா நசுக்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க தொண்டைகளெல்லாம் சிக்கிக்கிடும். அந்த
எதாக இருந்தாலும் அரைச்சி தான் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு.
கூழ் எது கொடுத்தாலுமே கொஞ்சம் நல்லா பக்கத்தில் இருந்து நம்மளே கொடுக்கணும், இல்லாட்டி அது மூக்கில் போக வைக்க தண்ணி மூக்குக்குள்ளே போயிடும்.
பிள்ளைங்க சாப்பிடும்போது டிவி பார்க்காம மொபைல் பார்க்காம நல்லா மென்று சாப்பிட்ற பழக்கத்தை பெற்றோர் வந்து சொல்லி கொடுக்கணும்.
இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இப்போ நைன்டிஸ்ல இருக்கிற கிட்ஸ் கூட இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவாக சாப்பிட்டுட்டு இருந்தவங்க கூட இப்போ வந்து அவசரமாக சாப்பிட்டு பழகிடுறாங்க.
கொஞ்சமாக எடுத்து சாப்பிட சொல்லணும். எதையுமே அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட சொல்லலாம் பிள்ளைங்களுக்கு.
முழுங்க கூடாது, முழுங்குனாவே டேஞ்சர் தான்.
சாப்பாடு கொடுக்கக்குள்ள படுத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா அது கொஞ்சம் சிக்கலாயிடும் சார். வாழைப்பழமா இருந்தாலும் அது எப்படி சாப்பிடணும் என்னன்னு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும் சார்.
டக்குன்னு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தொண்டையில மாட்டிக்கிச்சுன்னா நம்ம பக்கத்துல இருந்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு தண்ணியோ இல்லை ஏதோ ஒன்று கொடுத்து குழந்தைங்களை கண்டிப்பா காப்பாற்றலாம்.
சாக்லேட் எதுவும் கொடுத்தீங்கன்னா அந்த மில்க் சாக்லேட் மாதிரி நைஸான சாக்லேட் கொடுக்கணும். கட்டிமாக இருக்கிற சாக்லேட் கொடுத்தீங்கன்னா தொண்டையில் போய் நின்றுக்கிடும். ராம்டான் பழத்தில் உள்ள விதையும் கூட சில விதைகள் போய் தொண்டையில் நின்றுக்கிடும்.
மழை காலத்துல நான்வெஜ்ஜை ஃபுல்லா அவாய்ட் பண்ணிடணும். என் பொண்ணே பாத்தீங்கன்னா மட்டன்லாம் முழுங்கிடுவா.
குழந்தைங்களை சாப்பாடு கொடுத்த உடனே தோல்ல போட்டு தட்டி கொடுக்கணும், வாக்கிங் மாதிரி நடக்க வைக்கணும்.
தனியா இருக்கும் போது எதுவும் சாப்பிட விட வேணாம். அதே நேரம் நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணி குடிக்கும் போதும் பேசுறது வைக்க குழந்தைங்க சிரிப்பு காட்டுறது அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது.
இல்ல அம்மா சாப்பாடு கொடுத்துட்டுங்க போயிடுவா, நான் சாப்பிடல, அரை குறையுமா சாப்பிடுங்க அப்படிலாம் இருக்காதுங்க.
தாய்மார்கள் வந்து ஃபீடிங் கொடுக்கும்போது குழந்தைகளை வந்து பக்கத்துல படுக்க வச்சுக்கிட்டே ஃபீட் பண்றது, அதை பொசிஷன் தெரியாம அது ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணாம குழந்தைகளுக்கு ஃபீட் பண்ணும்போது அது பாலானது மூக்குக்கு சரசல் அடிச்சு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம ஒவ்வொரு பேரண்ட்டும் என்ன பண்ணோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்றத அறிஞ்சு அதுக்கு தகுந்தப்ப ஒரு அவேர்னஸோட கொடுத்தீங்க அப்படின்னா பெட்டரா இருக்கும்.
இதுவரை நீங்க பார்த்த இந்த தர்பார்ல உங்களுக்கு விளக்காக இருந்தாலும் சரி, அழகிய உலகமாக இருந்தாலும் சரி, உஷாரான விஷயங்களா இருந்தாலும் சரி, எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் தூக்கி தூரமாக ஓரமாக வழக்கம் போல வச்சிருங்க. அடுத்த தர்பாரில் ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
18 Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.